பெருமாள் கோயில் முத்தநாயக்கன்பட்டி மாட்டுச்சந்தை. இங்கு சினை மாடுகள், பால் மாடுகள், எருமைகள், நாட்டு எருமைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் டைம் ஒதுக்கி இந்த வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ சினை மாடை போட போகிறோம். தனித்தனியாக சினை மாடு, பால் மாடு, எருமை எல்லாமே தனித்தனியாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹெச்எஃப் மாடு.
ஹெச்எப்.
பால் 12 லிட்டர் இருக்கு.
12 லிட்ரு.
இது வந்து 37 ரூபா வர சொன்னேன்.
37 ரூபா.
இது 57 ரூபா சொன்னேன்.
சரிண்ணா. ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க, ஹெச்எப்பு ஜெர்சி. அதுக்கு இதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
இது ரேட்டு என்எஸ்எஃப் எஸ்என்எஃப்பும் சேர்ந்து வரணும்.
சேர்ந்து வரும்.
இது ரேட்டு.
ரேட்டு.
இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
ரேட்டு முன்ன பின்ன வரும். என்ன ஊர்லேருந்துண்ணா பிடிச்சிட்டு வரீங்க?
இது வந்து காரிமங்கலத்து மாடுண்ணா.
காரிமங்கலத்து மாடு. அங்கே என்ன ரேட்டுக்கு பிடிச்சிங்க?
வாங்கினா ஒரு 1000 500 கிடச்சா கொடுக்குறதாண்ணா.
அப்படிங்களா? சரிண்ணா சரிண்ணா.
இது 6 பல்லுனா இது கடமுளப்பாக இருக்குண்ணா.
கடமுளப்பு. அண்ணா, ஒரு பால் மாடு வச்சுட்டு இருந்து என்னென்னண்ணா தேவை வாங்கும்போது பார்த்து வாங்கணும்?
பால் மாடு வாங்கும்போது மடி, காம்பு, பல்லு, சுழி எல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம்.
மடி, காம்பு, சுழி எல்லாத்தையும். எந்தெந்த சுழிண்ணா நல்லா சுழி?
நெத்தியில் ஒரு சுழி.
நெத்தியில் ஒரு சுழி.
முதுகு மேலே எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம்ண்ணா. ஒரு சுழின்னா வாங்கிக்கலாம்.
முதுகு மேலே எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் பால் மாடு மட்டும் தான் விற்பனை பண்ணுறீங்களா இல்லை?
எல்லா மாடுமே வாங்குவோம்ண்ணா. பால் மாடு, சேனை மாடு, எல்லா மாடுமே வாங்குவோம்.
எல்லா மாடுமே. எல்லா மாடுமே வாங்குறீங்க. என்னென்ன சந்தைக்குண்ணா போகிறீங்க?
நாம் காரிமங்கலம், சிந்தாமணி, கார்வழி, எல்லா சந்தைக்குமே போவோம்.
சிந்தாமணி, காரவழி எல்லா சந்தைக்கும் போகிறேன். இன்றைக்கி வேறு மாட்டு பொங்கல் வேறு. விலைலாம் எப்படிண்ணா போயிட்டு இருக்குது?
இன்னைக்கு சுமார் தாண்ணா.
இன்றைக்கி சுமார் தான். நடக்கூட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க விற்பனைக்காக. ஹெச்எப்பு கடமுளப்பு மாடுங்க. வியாபாரக்காரர் வந்து பார்த்தோன்னா நடக்கூட்டு மடிக்காம்பெல்லாம் பார்த்து தான் வாங்குவாங்க ஒரு மாடு வாங்கும்போது. பார்த்துட்டு இருக்கிறாங்க. உள்ள பல்லு சுழிலாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
நெத்தியில சுழி இல்லைண்ணா.
இன்றைக்கி மாட்டு பொங்கல்னாலும் சொல்கிற அளவுக்கு கூட்டம் இல்லைங்க. ஏதோ குறைந்த அளவில் தான் வரத்து இருக்குது. பார்த்துட்டு இருக்கோம். சேலம் மாவட்டம் பெருமாள் கோயில் முத்தநாயக்கன்பட்டி மாட்டுச் சந்தையில் தான் இருக்கோம்.
வச்சுட்டு இருக்கீங்க. என்னென்ன ரகம் இது?
சிந்தி ஒன்று, சர்ஜி ஒன்று.
ஜட்ஜி ஒன்று. என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
75,000.
ரெண்டுமே 75,000மா? ஒவ்வொன்று 75,000மா?
ரெண்டுமே.
ரெண்டுமே 70. என்ன பால் மாடுங்களா?
ஆமாம்.
பால் மாடும்போது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
ஒவ்வொன்றும் 15 15 லிட்டரு வரும்.
ஒவ்வொன்று 5 5 லிட்டர். பால் கறக்கிறதுக்கு தேவையான தீனி என்னென்ன தீனி போடணும்?
பருத்தி வட்டா புண்ணாக்கு கவர்மெண்ட்.
பருத்தி கொட்டை, புண்ணாக்கு. அது எத்தனை லிட்டர் தண்ணினா குடிக்கும் இந்த மாடுங்க?
என்ன ஒரு 3 குடம் தண்ணி, 2 குடம்.
3 குடம் தண்ணி. பால் மாடு வாங்கணும்னு சொல்கிறீங்க, இதை எதை எதை பார்த்து வாங்குனீங்க? பால் மாடு
கை காலை பார்த்து வாங்க.
கை கால் எதை எதை பார்க்கணும் பால் மாடு வாங்கும்போது?
சுழி பார்ப்பாங்க, பல்லு பார்ப்பாங்க, மடி இழுத்து பார்ப்பாங்க.
சுழி பார்ப்பாங்க, பல்லு பார்ப்பாங்க, அப்புறம் மடியெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
மடியில் இழுத்து பார்ப்பாங்க.
மடியில் எழுத்து பார்ப்பாங்க. பால் பீஸ் பார்த்தீங்களா?
ஆனால் இப்போ வெட்டுக்கு விற்கிது.
ஏங்க பால் பீஸுங்க எப்படி?
இல்லை, வெட்டுக்கு விற்கிது. இப்போ பால் குறைஞ்சி போச்சு, வெட்டுக்கு விற்கிது.
வெட்டுக்கு விற்கிதுங்களா? சரி, வெட்டுக்காக விற்கிறீங்க. இப்போ இங்கே வாங்கி இங்கேயே விற்பனை பண்ண போகிறீங்க?
இல்லை, கொண்டாந்த மாதிரி தான் வெட்டுக்கு விற்றுருக்குது.
வெட்டுக்கு விற்றுருக்கு.
ஆமாம்,
சரி சரி. இது பார்த்தீங்கன்னா பால் மாடு. ஆனால் எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்துக்கிச்சு.
பல்லு சேர்ந்துக்குச்சு. ரெண்டு கண்ணுக்குமே பல்லு சேர்ந்துருச்சிங்களா?
ஆமாம் ஆமாம், 2 3 பல்லு சேர்ந்து.
ரெண்டு மாடுமே பார்த்தீங்கன்னா பால் மாடு தான் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல் சேர்ந்துருச்சு. வெட்டுக்காக விற்கிறாங்க. 70,000 சொல்லிட்டு இருக்காங்க. மடிக்காம்பாடு ஒரு பால் மாடு வச்சுட்டு இருக்காரு. என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
குமார்.
குமார். இது என்ன வாங்கின மாடுங்களா இல்லை விற்பனைக்கு?
வாங்கின மாடு 24,000.
என்ன ரேட்டுக்கு வாங்கினீங்க? 24,000. எத்தனை லிட்டருண்ணா பால் கறக்கும் தன்மை கொண்ட மாடு?
10 லிட்டரு பால்.
12 லிட்டருங்களா?
ஆமாம்.
இது என்ன ரகத்து மாடுங்கண்ணா?
இது சிந்தி.
சிந்து. இப்போ இதை வாங்கி இங்கேயே விற்பனை பண்ணிடுவீங்களா என்ன?
இங்கே கேட்டால் விற்கிறது.
விற்கிறதா? எத்தனை சிந்துன்னு சொல்கிறீங்க? எச்சப்புக்கு சிந்துக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட்டு?
இது மழை வெயிலுக்கு எல்லாம் தாங்கும்.
மழை வெயிலுக்கு எல்லாத்துக்குமே தாங்கும். அச்சப் மாடுனா
அது கருப்பு இல்லைங்க, வெயிலுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண வரும்.
கருப்பில், அது வெயிலுக்கு தாங்காதுங்க, முன்ன பின்ன வரும். இது டிகிரி எவ்வளோண்ணா வரும்?
இது வந்து 40 ரூபாய்க்கு பக்கம் வரும்.
40 ரூபாய் பக்கம் வரும். நீங்கள் என்ன சந்தைக்கு எந்தெந்த சந்தைக்குண்ணா போகிறீங்க?
எல்லா சந்தையும் போவோம்.
என்னென்ன சந்தைன்னு அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஈரோடு, காரியமங்கலம் போவோம், சீனாபுரம் போவோம், சின்னாமலி, செட்டிப்பட்டி எல்லா சந்தையும் போவோம்.
ஈரோடு, காரிமங்கலம், சீனாபுரம், மின்னாமல்லி, சிட்டிப்பட்டி, எல்லா சந்தைக்கும் போகிறீங்க. நான் ஒரு பால் மாடு வந்து ஒருத்தர் வாங்குறாங்கன்னா, தெரியாதவங்க வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன நான் சொல்லணும்?
எல்லாம் சொல்லி தான் வாங்கி தரணும்.
அப்படியே சொல்லணும்.
துணி பார்ப்போம், மடிக்காலை பார்ப்போம், பல்லு பார்ப்போம்,
மடிக்கால் பார்ப்பீங்க, பல்லு பார்ப்போம், அப்புறம் அவங்க வளர்த்துற நரம்பு கறியெல்லாம் பார்ப்போம்.
நரம்பு கடையெல்லாம் பார்ப்போம்.
நான் மாடை பற்றி எதுவுமே தெரியாதவங்க வாங்கும்போது அவங்களுக்கு என்னென்ன சொல்லலாம்?
ஆமாம், பார்த்து தான் வாங்கி தரணும்.
அவங்க போய் வளர்த்துறதுக்கு என்னென்ன கொடுக்கலாம் ஐடியா?
எல்லா தட்டு புல்லு, பருத்தி புண்ணாக்கு, மாவு எல்லாம் வைக்கணும்.
தட்டு பில்லு இது எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்க மாடு?
என்ன மீறி மீறி கொடுத்தா ஒரு 18 லிட்டரு 19 லிட்டரு குடிக்கும்.
18. அவ்வளோதான் கொடுக்கணும் அந்த மாட்டுக்கு.
ஆமாம், மீடியமாக தான்.
மீடியமே அதுதான். சரி சரி. இப்போ இது என்ன ரேட்னா கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குங்க?
நாங்கள் இப்போ 22,000க்கு வாங்கினோம்.
22,000க்கு வாங்கினீங்க. இப்போ நீங்கள் கொடுக்கும்போது
ஒரு 2,000 கிடைச்சா விற்கிறோம்.
ஒரு 2,000தோட லாபத்தோடு விற்றுருவீங்க. சரிண்ணா. சிவாஜின்னு ஒரு மாடு பிடிச்சி வச்சுட்டு இருக்காரு. அது என்ன ரேட்டுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சரி, ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க. என்னென்ன ரேட்டு சொல்கிறீங்க?
ஒன்று 45,000 சொல்லுது, ஒன்று 25,000 சொல்லுது.
என்ன ரகத்து மாடுண்ணா ரெண்டு மாடும்?
ஆ,
என்ன ரகம் இது?
ரெண்டு சிந்து மாடு.
சிந்து மாடு. பின்னாடி இருக்கிறதுண்ணா
அது ஜெர்சி.
ஜெர்சி.
ஆ
எத்தனை லிட்டர் பால் கறக்கும் தன்மை கொண்ட மாடுண்ணா அது?
ஆ கறக்குது.
எத்தனை லிட்டர்ண்ணா கறக்கும்?
8 லிட்டர் கறக்குது.
எத்தனை லிட்டருண்ணா?
8.
8.
ஆ,
என்ன ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
45,000 சொல்லுது.
45,000 சொல்கிறீங்க. என்ன ரேட்டு கேட்டுக்கிறாங்க?
37,000த்துக்கு கேட்குறாங்க.
37,000க்கு கேட்குறேன். நீங்கள் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
40 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
40 ரூபா இருந்தால் கொடுத்துருப்பீங்க. என்ன இந்த இது என்ன சந்தைண்ணா இந்த ஊர்?
முத்தநாயக்கன்பட்டி சந்தை, பெருமா கோயில்.
பெருமா கோயில். இது என்ன வளர்ப்பு மாடுங்களா இல்லை இல்லை சந்தையிலேருந்து எதனா பிடிச்சிட்டு வந்தீங்களா?
வளர்ப்பு மாடு, பால் மாடு. இல்லை இல்லை, வாங்கிட்டு வந்த மாடு தான்.
வாங்கிட்டு வந்த மாடு தான். என்ன சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது அங்கே கர்நாடகாவிலேருந்து வந்தது.
கர்நாடகாவில் வந்தது. நீங்கள் என்னென்ன சந்தைக்குண்ணா போகிறீங்க?
எல்லா சந்தைக்கும் வாரத்தில் 7 சந்தைக்கும் போகிறோம்.
என்னென்ன சந்தைன்னு அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
காரிமங்கலம், ஈரோடு, சுண்ணாம்பாளி,
காரியமங்கலம், ஈரோடு, அம்மாம்பாளை,
சின்ன திருப்பதி, காரவள்ளி.
சின்ன திருப்பதி, காரவள்ளி போகிறீங்க.
ஆ ஆ
நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா இல்லை?
மாட்டு வியாபாரி.
மாட்டு வியாபாரி.
ஆ, வாங்கி கொடுப்போம்.
சரி சரி, வாங்கி கொடுப்பீங்க.
மாடு இருந்தால் வாங்கிக்குவோம்.
மாடு இருந்தால் வாங்கி. ஏன்னா பால் மாடு மட்டும் தான் விற்பனை பண்ணுறீங்களா இல்லை?
பால் மாடு.
பால் மாடு. ஒரு பால் மாடு வாங்கணும் போது அதை எதை நான் பார்த்து வாங்கணும்?
எல்லாம் சுழி, புறக்கடவு,
சுழி, உரக்கடவு,
காம்பு, பல் எல்லாம் பார்த்து வாங்கிக்கணும்.
காம்பு, பல். சுழி எந்த சுழி இருக்குண்ணா அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அங்கே சென்டர் சுழி இருக்கணும், நெத்தியில் ஒரு சுழி இருக்கணும்.
ஆ, நெத்தி சுழி. சென்டரில் எந்த சுழிங்களா?
ஆ
சென்டரில் ஒரு சொல்லிக்கணும்.
இந்த சுழி.
இதை வந்து எலும்பு உடஞ்சிடக்கூடாது.
எலும்பு உடஞ்சிடக்கூடாது.
ஆமாம், பல்லு மெயின், பல்லு பார்க்கணும்.
பல் அப்படியே காட்டுங்கண்ணா.
பல்லு இது பல்லு சேர்ந்து போச்சு.
இது எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு? பல்லு சேர்ந்து போச்சு, 6 பல்லு அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ பல்லு சேர்ந்து.
சரிண்ணா.
ஆ ஆ பாருங்கள் பாருங்கள்.
மடி அப்படியே பார்த்துக்கலாங்களா? மடி சேர்ந்துருச்சு. ஆனால் இது வெறும் வெட்டுக்கு போகிற மாடு தாங்க. ஒவ்வொரு மாடு எப்படி எப்படி வாங்கணும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து மாடு வாங்கியிருக்காங்க. ரேட்டு சொல்லிட்டுக்கிறீங்க?
28
28. என்ன ரேட்டு கேட்குறாங்க?
25க்கு.
இது என்ன ரகத்து கன்றுக்குட்டிண்ணா?
ரகம்னா தெரியாத, வெட்டுக்கு போகிறது.
வெட்டுக்கு போகிறது. சரி சரி, வெட்டுக்கு போகிற கன்றுக்குட்டிங்க எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாட்டு பொங்கலை முன்னிட்டு எதுவும் பால் மாடெலாம் விற்பனை ஆகலை. அது வெட்டுக்கு போகிறது அதெல்லாம் நின்றுட்டு இருக்குது. இதுவுமே வெட்டு மாடு தான். நான் பார்க்குறது ஃபுல்லாக வெட்டு மாடு தான். இதுவும் வெட்டுக்கு போகிற மாடு. மேக்ஸிமம் ஃபுல் அண்ட் ஃபுல் வெட்டு மாடு எல்லாமே. பார்த்துட்டு இருக்கிறது பால் மாடுங்க. என்ன ரேட்டுன்னு கேட்குறாங்க. ஐயா பால் மாடு வச்சுட்டு இருக்கீங்க, இது என்ன ரகத்து மாடுங்க ஐயா? நாட்டு மாடுக்கு சராம இருக்கு.
கிர்ரு மாடு.
கிரு மாடு. என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
25,000 சொல்கிறேன்.
25,000. என்ன ரேட்டு கேட்டுக்கிறாங்க?
21.
21. எவ்வளோ ரேட்டுனா கொடுத்துருவீங்க?
23,000 கொடுத்துருவோம்.
23,000 கொடுத்துருவீங்க. எத்தனை பல்லுங்க ஐயா போட்டிருக்கு?
கண்ணு 3 கண்ணு போட்டது.
3 கன்று போடுதுங்களா? சரி.
கேட்டு
விற்பனை செஞ்சு கட்டியிருக்காங்க. ஹெச்எப்பு, ஆல் பிளாக்கு, இது ஆல் ஜெர்சிலே ஆல் பிளாக்கு, இது ஹெச்எப்பு எல்லாம் விற்பனை செஞ்சு ஏற்றிட்டு போகிறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வெட்டுக்கு போகிற மாடுங்க தான்.